வணக்கம் நண்பர்களே. இன்றைய இரையாற்றல் பகிர்தல் நிகழ்வுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த நிகழ்வில் பங்கு பெறக்கூடிய ஒவ்வொருவரும் தங்களுக்குள்ள இருக்கிற அந்த இறைத்தன்மையை உணர்ந்து அதை மேம்படுத்திக்கணும். அதுக்கு நம்மளுடைய வழி என்னவா இருக்குன்னா கவனிக்கிறது. ரெண்டாவது நம்மளுடைய இயல்பான குண நலன்களை நம்ம மேம்படுத்திக்கிறது, ஞாபகப்படுத்திக்கிறது. இது ரெண்டும் எளிய வழிதான். பழக பழக இது அழகாகும். எதில் அதிக கவனம் செலுத்தாமல் எல்லாத்தையும் கவனிக்கிறது. ஒரு விஷயத்தின் மீது அதிக கவனம் செலுத்தும் போது நம்ம அதை விட்டு விலகிடுறோம். இதுதான் இயற்கையோட விதி. அதிக கவனம் எதிர் மீது செலுத்தினாலும் அது எதிரான விளைவுகளை தரும். இதை உணராம அதிகமாக பற்று பாசம் வைக்கும்போது அது பயனற்றதாக போயிடுது. மென்மையான தொடர், மென்மையான அணுகுமுறை ஒவ்வொன்றிலையும் நம்ம வச்சுக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு நிலையாகவும் முழுமையாகவும் நமக்கு எதுவுமே கிடைக்கும். சக மனிதர்கள்ட்ட அல்லது இயற்கைகிட்ட நம்ம பழகிறதா இருக்கட்டும், நம்ம தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கான விஷயமா இருக்கட்டும், உடல் நலம் எல்லாத்துலேயுமே நம்ம மென்மையான அணுகுமுறை தேவை. சரியான நேரத்துக்கு கவனமாக முழுமையாக செய்கிறது ஒவ்வொன்றும் நன்மையை தரும். நம்மளுடைய உடல் நலனில் கூட பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடலில் ஒவ்வொரு முக்கிய உறுப்புகளுக்கும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அதிகமான சக்தி நம்ம உடம்பு பயன்படுத்துது. அந்த சக்தியை பயன்படுத்தி அந்த உறுப்புகள் தன்னை புதுப்பிச்சுக்கிறோம். இதை அடிப்படையாக வச்சு தான் நம்மளுடைய பெரியவங்க நம்மளுடைய அன்றாட கடமைகளை வரையறை பண்ணியிருக்காங்க. எந்த நேரத்தில் எது செய்யணும்னா காலையில் 3 to 5 பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரம்பித்து நுரையீரல், அதாவது காற்று மூலகம் அந்த நேரத்தில் சிறப்பாக இருக்கும். அதுக்கடுத்து காற்று மூலகத்தோட இன்னொரு பரிமாணமான பெருங்குடல் வேலை செய்யும். 7 to 5 to 7, 7 to 9 வயிறு, அடுத்து 2 மணி நேரத்தில் மண்ணீரல், அதுக்கப்புறம் இதயம், சிறுகுடல், சிறுநீரகம், சிறுநீர்ப்பை, நம்ம மனதை கட்டுப்படுத்தக்கூடிய பெரிகார்டியம், அதுக்கப்புறம் உடலை கட்டுப்படுத்தக்கூடிய அமைப்பு, பித்தப்பை, கல்லீரல் என ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் 2 மணி நேரம் சக்தி வந்து அதிகமாக உடல் எடுத்துக்கிறோம். அதை பயன்படுத்தி அதை புதுப்பிக்கிறதும் சரி பண்ணுறதும் செய்யுது. அதைத்தான் நம்ம பெரியவங்க நம்ம அன்றாட கடமைகளாக சொல்லியிருக்காங்க. இதை நம்ம தினமும் அந்த பெரியவங்க கண்டுபிடிச்சி கொடுத்த அந்த அற்புதமான ஒரு அறிவியலை நம்ம நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்தும் போது சிறப்பாக இருக்கும். நீங்கள் காலையில் 5 to 7 குளிக்கும்போது குளிர்ந்த நீரில் குளிர் போகிற வரைக்கும் அமைதியாக தலைக்கு குளிக்கும்போது உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதே இதை நீங்கள் 7 மணிக்கு மேலே செஞ்சீங்கன்னா அது முழுமையான பலன் இருக்காது. ரெண்டாவது, ஆமாம், அந்த நேரத்தில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற உறுப்பையும் பாதிக்கும். இதை நம்ம நடைமுறை வாழ்க்கையில் பார்க்க முடியும். கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். பொதுவாக வந்து அந்த சீரண கோளாறுகளை வந்து இவங்க சர்க்கரை நோயின்னு சொல்கிறாங்க ஆங்கில மருத்துவத்தில். நம்ம அது சீரண கோளாறாக எடுத்துக்கிட்டோம்னா எளிதாக அதை தாண்டி வந்துடலாம். அந்த நேரத்தில் 9 to 11 அந்த நேரத்தில் வந்து உணவு எடுத்துக்கிறவங்களுக்கு சீரண கோளாறுகள் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா வந்து சக்தி செய்கிற வேலையை சக்தி செய்யணும், சிவம் செய்ய வேண்டிய வேலையை சிவம் செய்யணும். அது மாறுச்சுன்னா சிக்கல். நம்ம உடம்புல இயக்கிற உறுப்பு இயங்குற உறுப்புன்னு இருக்கு. இது நம்ம டாபிக் வந்து வெளியே போகிறதா நம்ம நினைக்கல. நமக்குள்ளே இருக்க நம்மளை நம்ம புரிஞ்சுக்கிறது, நம்மளை நம்ம கவனிக்கிறது, அதுக்கு உதவியாக நம்மளுடைய உடல் நலமாக இருந்தால் தான் முடியும். இந்த உடலில் ஒரு சிறு தொல்லைகள் இருந்தாலும் நம்ம வந்து கவனிக்கிற தன்மை சீராக இருக்காது. நல்லது நண்பர்களே, நம்ம இன்றைய இறை பகிர்தலை, இறையாற்றல் பகிர்தலை ஆரம்பிக்கலாம். மென்மையாக அமைதியாக கண்களை மூடிக்கிங்க. வாங்கிக்கிற கொடுக்குற தன்மையில் இருங்க. நிகழ்காலத்தில் அமைதியாக மைக்கை வந்து மியூட்டில் போட்டுருங்க. தளர்வாருங்க. மென்மையாக கண்களை மூடி துவங்கலாம்.
நன்றி நண்பர்களே. இன்றைய இறை ஆற்றல் பகிர்தலில் என்னோடு கலந்துக்கிட்ட அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய இறை ஆற்றல் மீது நம்ம வைத்திருக்கிற கவனத்தோட, அதோடைய உதவியோடு நம்ம ஆரம்பிக்கிறோம். அதுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். நமக்குள்ளே இருக்கிற அந்த மூல ஆற்றலை, உயிர் மூல ஆற்றலை நம்ம மேம்படுத்திக்கிறது நம்ம அவசியம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, நம்மளுடைய இயல்பான மனநிலையை ஞாபகப்படுத்திக்கிறது, நம்மளுடைய உள்ளுணர்வு, அந்த இறை ஞானங்கள் காட்டக்கூடிய வழியில் நம்மளுடைய செயல்களை செஞ்சு பழகிறது. நம்ம மனதில் இயல்பாக உள்ள உறுதி, பொறுமை, தைரியம், மென்மையாக அணுகிறது, சக மனிதர்களை நேசிக்கிறது, எல்லாரையும் மன்னிக்கிறது, அது மாதிரி குணங்களை வந்து நம்ம மேம்படுத்திக்கிற போது வாழ்க்கை மிக அழகாக இருக்கும். நடைமுறை வாழ்க்கையில் அதை செயல்படுத்தி பழகுவோம். நன்றி நண்பர்களே, நாளை சந்திப்போம்.